JPMorgan Chase நிறுவனத்தின் வரலாறு வெற்றிகள் மற்றும் சவால்களால் நிரம்பியுள்ளது. இது உலகின் மிகப்பெரிய வணிக நிதி நிறுவனங்களில் ஒன்றாக மாறியது, ஆனால் அதன் வளர்ச்சியில் வெற்றிகளையும் தோல்விகளையும் சந்தித்தது. John Pierpont Morgan 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில் ஒரு பெரிய முதலீட்டு வங்கியாக JP Morgan மற்றும் Co. நிறுவனத்தை உருவாக்கினார். 1901ல், JP Morgan US Steel என்ற நிறுவனத்தை உருவாக்கி, அதை உலகின் முதல் பில்லியன் டாலர் நிறுவனமாக மாற்றினார். மேலும், General Electric போன்ற நிறுவனங்களின் உருவாக்கத்திலும் முக்கிய பங்கு வகித்தார். 1907ல் அமெரிக்கா பெரும் நிதி நெருக்கடியை சந்தித்தபோது, JP Morgan தனிப்பட்ட முறையில் நிதி ஆதரவை வழங்கி, பங்குச் சந்தையின் வீழ்ச்சியிலிருந்து நாட்டை மீட்டார். இந்த நடவடிக்கை அவரை "அமெரிக்க நிதி தந்தை" என்ற நிலைக்கு உயர்த்தியது. இதனால், JP Morgan நம்பகத்தன்மை பெரிதும் உயர்ந்தது. JPMorgan Chase உருவாக்கம் பல முக்கிய இணைப்புகளின் விளைவாக இருந்தது. 2000ல், Chase Manhattan Corporation மற்றும் JP Morgan Co. இணைந்ததன் மூலம் JPMorgan Chase உருவானது. இதற்கு பின்னர், Bear Stearns, Washington Mutual மற்றும் Chemical Bank போன்ற முக்கிய நிறுவனங்களை வாங்கியதன் மூலம், JPMorgan Chase ஒரு உலகளாவிய வணிக நிதி நிறுவனமாக மாறியது. 2008ஆம் ஆண்டு உலகளாவிய நிதி நெருக்கடியின் போது JPMorgan Chase சவால்களை சந்தித்தது. குறிப்பாக, 2012ல் நிகழ்ந்த லண்டன் வேல் சம்பவம் அதன் மிகப்பெரிய நிதி இழப்பாக அமைந்தது. JPMorgan Chase வங்கி வர்த்தகத்தில் $6.2 பில்லியன் இழப்பு ஏற்பட்டது. இந்த சம்பவம் நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நிர்வாகத்தையும் சோதனைக்கு உள்ளாக்கியது. ஜேமி டிமன், JPMorgan Chase தலைவர் மற்றும் CEO, இந்த சிக்கல்களை சரிசெய்ய பல நடவடிக்கைகளை எடுத்தார். சரியான நிதி மேலாண்மை மற்றும் கட்டுப்பாட்டின் மூலம், JPMorgan Chase இந்த நிதி நெருக்கடிகளை தாண்டி மீண்டு, வணிகத்தில் முன்னிலை வகிக்கத் தொடங்கியது. JPMorgan Chase தனது வரலாற்றில் பல வெற்றிகளையும் தோல்விகளையும் சந்தித்து, இன்றைய நிலையை அடைந்துள்ளது. 2008 நிதி நெருக்கடிகளுக்குப் பிறகு, JPMorgan Chase அதன் நம்பகத்தன்மையையும் வணிகச் செழிப்பையும் மீட்டெடுத்து, இன்று $2.6 டிரில்லியன் மதிப்புடைய சொத்துகளைக் கொண்ட உலகின் மிகப்பெரிய வணிக நிதி நிறுவனமாக விளங்குகிறது. நிறுவனம் இன்றும் அதன் மூலதன சந்தை, வங்கி சேவைகள் மற்றும் சொத்து மேலாண்மை துறைகளில் முன்னணி நிறுவனமாக மாறியுள்ளது. இது JPMorgan Chase an வெற்றியும், சவால்களை சமாளிக்கும் திறனையும் பிரதிபலிக்கிறது.